நிறைய மனிதர்களோட செல்ல பிராணி அப்படின்னு பார்த்தா அது நாய் தான். மனிதன் வந்து முதல் முதலாக பழகிய விலங்கும் நாய் தான். இந்த நாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 13 வகையான ரத்த வகைகள் இருக்குது. இது அதனுடைய உரிமையாளர், அதனை வளர்க்குறவங்க வந்து 11 மைல் தூரத்தில் இருந்தால் கூட அதை உணரக்கூடிய சக்தி இருக்குது. மனிதர்களை விட 1000 மடங்கு மோப்ப சக்தியானது அதுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மாத்திரமல்ல, அது சந்தோஷமாக இருந்தால் அதனோட வாலை வலது பக்கமும், பயமாக இருந்தால் அதனோட வாலை இடது பக்கமும் ஆட்டும். மனிதர்களுடைய முகங்களை வைத்தே அவங்க சந்தோஷத்தையும் அவங்களுடைய துன்பத்தையும் அறியக்கூடிய ஒரு அரிய விலங்கு. அது மாத்திரமல்ல, அது ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் அதிகமாக உணவு உட்கொள்ளும். 150 வார்த்தைகளுக்கு மேலே அதனால் எளிதாக கற்றுக்க முடியும். அதனோட வாழ்நாள் பார்த்திங்கன்னா 10லிருந்து 14 ஆண்டுகள் வரை இருக்கும்.